இவனா இங்க வர அவள வாய் பேசிட்டு போனா அத்த அன்னைக்கு உங்கள பத்தி பேசினதெல்லாம் தப்பு தாங்க அத்த சரி விடு இப்போ என்ன விஷயமா வந்திருக்கற சொல்ல அத்த உங்க பையன் வேலைக்கே போறது இல்லங்க குழந்தைக்கு பால் வாங்குறதுக்கு கூட காசு இல்லங்க ரொம்ப கஷ்டமா இருக்கு அத்த என் பேச்சுக்கு ஏதாவது பயன் தண்ணி கொடுத்தவங்க கூட்டிட்டு போனல இப்பெல்லாம் என்னால பாத்துக்கிட்டு கிளம்பு அத்த உங்க பையன் வேலைக்கே போறது இல்லைங்க சார் குழந்தைக்கு பால் வாங்கறதுக்கு கூட காசு இல்லங்க அவனு சொல்லிட்டு என் கண்ணுல தண்ணியே வந்துச்சுடா நான் என்னம்மா பண்றது வேலையே இல்லமா எல்லா இடத்துலயும் வேலை கேட்டு பார்த்தேன் எங்கயுமே வேலை கிடைக்கலமா